ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பல்லாவரம் சந்தைக்கு போக போகிறோம். ரொம்ப நாள் சென்று பல்லாவரம் சந்தைக்கு இன்றைக்கி தான் போகிறோம். ஏன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக pallavaram sandhai வீடியோ பற்றி போட்டுருந்தோம். பட் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் ஆனதுனால நம்மளால் பல்லாவரம் சந்தைக்கும் போக முடியல, அதுவும் வீடியோவும் போட முடியல. இந்த வாரம் நம்மளுக்கு டைம் கிடச்சிருக்கு. அதனால் நம்ம பல்லாவரம் சந்தைக்கு போய் நம்மளுக்கு என்ன திங்ஸு கிடைக்குதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் எங்களுக்கு வீடியோவுக்கு கொஞ்சம் திங்ஸு தேவைப்படுது, அந்த திங்ஸும் வாங்க போகிறோம். சப்போஸ் உங்களால் பல்லாவரம் சந்தைக்கு வந்து இந்த திங்ஸு வாங்க முடியலனா நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு என்ன திங்ஸு வேணுமோ சொல்லுங்கள். நாங்கள் அதை உங்களுக்கு ரெடி பண்ணி கொரியர் பண்ணி விட்றோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இப்போ வாங்க நம்ம பல்லாவரம் சந்தைக்கு போகலாம். ஃபஸ்ட்டு பல்லாவரம் சந்தையில் இந்த கடையை பற்றி சொல்லணும். இந்த கடையில் எல்லா திங்ஸுமே கொஞ்சம் நல்ல கண்டிஷனில் இருக்கும். அதனால் நான் எப்பயுமே நான் இந்த கடையில் கொஞ்சம் திங்ஸ் வாங்குவேன். ஃபஸ்ட்டு என் கண்ணில் பட்டது ஒரு பிசி மதர் போர்டு. இந்த மதர் போர்டு பார்க்க ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருந்தது. அதுவும் இல்லாமல் ஐ த்ரீ ஃபிஃப்த்து ஜென் ப்ராசஸரோட இருந்தது. ரேட்டு கேட்டால் முந்நூறுரூவா தான் சொன்னார். பட் ஆனால் அதில் ரேமு, எஸ்எஸ்டி, எஸ்எம்பிஎஸ் எதுவுமே என்கிட்ட இல்லை. அதனால் வேணான்னு சொல்லிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு பிசி மதர் போர்டெலாம் வாங்கணுன்னா தாராளமாக இந்த கடையில் வாங்கலாம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நிறைய மொபைல் சார்ஜர் இருந்தது. எல்லா சார்ஜருமே ஒர்க்கிங்குன்னு சொன்னார். நான் ஆல்ரெடி ஒரு எம்ஐ சார்ஜர் வாங்கினேன், நல்லாவே ஒர்க் ஆகுது. சப்போஸ் உங்களுக்கு சார்ஜர்லாம் வாங்கணுன்னா தாராளமாக வாங்கலாம். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பால் சீலிங் தேவையான லைட்லாம் நிறைய ட்ரே ஃபுல்லாக இருந்தது. எல்லாமே ஒர்க்கிங்கு. ரேட்டும் கேட்டால் நூறுரூவா தான் சொன்னார். சரி, அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மேலே நிறைய பட்டன் ஃபோன்லாம் இருந்தது. பட்டன் ஃபோன்லாம் யார் இப்போ யூஸ் பண்ணுறாங்க? எல்லாம் ஆண்ட்ராய்டு, ஐஓஎஸ் யூஸ் பண்ணுறாங்க. அது பக்கத்துலேயே ட்ரே ஃபுல்லாக நிறைய சர்வோ மோட்ரு, கியர் மோட்டார் மாரி இருந்தது. எதனா ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் ஆகுமான்னு பார்த்தேன். பட் எந்தமே பார்த்தீங்கன்னா ஒயர் இல்லை, ஒர்க் ஆகாத மாரி டேமேஜாக இருந்தது. அது பக்கத்துலேயே ஒரு சோலார் பேனலும் இருந்தது. சோலார் பேனல் பார்த்தேன். பட் ஃபைவ் வோல்ட்டு தான், நம்மளுக்கு டுவெல் வோல்ட் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்தேன். சரி, டுவெல் வோல்ட்டும் இல்லை. மேலே பார்த்தீங்கன்னா நிறைய காலேஜ் ப்ராஜெக்ட்லாம் இருந்தது. கொஞ்சம் நிறைய திங்ஸ் எல்லாம் இருந்தது. சரி பார்த்துட்டு இந்த கடையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் இல்லை, அதனால் உள்ளே இருக்க கடைக்கு மூவ் ஆகிட்டோம். உள்ளே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒர்க்ஷாப்புக்கு தேவையான கட்டிங் மிஷின் வாங்கணும். அதனால் அந்த அண்ணன்கிட்ட கட்டிங் மிஷின் பார்த்தேன். மூணு கட்டிங் மிஷின் இருக்குது, இதில் எதனா ஒன்று நல்லதாக ஒன்று எடுத்துக்கோன்னு சொன்னார். அதனால் நல்ல கட்டிங் மிஷினாக ஒன்று எடுத்துட்டோம். அது பக்கத்து கடையிலே பார்த்தீங்கன்னா table fan, ceiling fan, tower fan எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுசாக விற்றுந்தாங்க. பட் சப்போஸ் உங்களுக்கு இந்த வீட்டுக்கு தேவையான அசசரிஸ்லாம் வாங்கணுன்னா தாராளமாக பல்லாவரம் சந்தைக்கு வாங்கலாம். pallavaram sandhai பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஃப்ரைடே ஃப்ரைடே தான் இருக்கும். சப்போஸ் பல்லாவரம் சந்தைக்கு வரீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து தாராளமாக நிறைய திங்ஸ் வாங்கலாம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அயன் பாக்ஸு புதுசாகவே விற்றுந்தாங்க. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சந்தையில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிரிண்டர் தான் வாங்குறாங்க. ஒர்க் ஆகுமா இல்லையான்னு கூட தெரியல. மோஸ்ட்டாக எல்லாருமே பிரிண்டர் தான் வாங்குறாங்க. அதனால நாங்களும் பிரிண்டர்லாம் பார்த்தோம். பட் எங்களுக்கு பிரிண்டர் பற்றி அவ்வளோ தெரியாதனால நாங்கள் இடைய வந்துட்டோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த எஸ்எம்பிஎஸ்லாம் விற்றுந்தாங்க. சீரியல் லைட்டுக்கு போடுற எஸ்எம்பிஎஸ்லாம் ஏகப்பட்ட இருந்தது. சரி, அதெல்லாம் மூவ் ஆகிட்டு பக்கத்து கடைக்கு போனோம். மஞ்சள் தார்ப்பா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறையா திங்ஸ் இருந்தது. ஒன்றுமே புரியல எங்களுக்கு, என்னென்னவோ இருந்ததுங்க. நாங்கள் வேடிக்கை மட்டும் சும்மா பார்த்தோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம லேப்டாப்புக்கான அடாப்டரு, சார்ஜரு, பேட்ரி, அதுவும் டுவெல் வோல்ட் அடாப்டர்லாம் இருந்தது. சரி டுவெல் வோல்ட் அடாப்டர் தேவைன்ட்டு டுவெல் வோல்ட் அடாப்டர்லாம் வாங்கிட்டோம். பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா ட்ரே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எஸ்எம்பிஎஸ், எம்சிபிலாம் இருந்தது. எம்சிபி சரி தேவையில்ல, ஆர்சிபி இருக்குன்னு பார்த்தேன். சரி ஆர்சிபிலாம் இல்லை, சரி எம்சிபிலாம் கொஞ்சம் பார்த்துட்டு அடுத்த கடைக்கு மூவ் ஆகிட்டோம். மோஸ்ட்டாக பல்லாவரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோம் தேட்டரு, ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான் விற்பாங்க. சரி நம்மளுக்கு ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர், ஹோம் தேட்டருக்கான ஸ்பீக்கர்லாம் தேவைப்படுது. அதனால் அஞ்சு ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஜிப்ரானிக்ஸ்லேருந்து வாங்கிட்டேன். மோஸ்ட்டாக பல்லாவரம் சந்தையில் ப்ளூடூத் ஸ்பீக்கரு, ஹோம் தேட்டர்லாம் சொல்லியிருந்தேன். அதேமாரி பார்த்தீங்கன்னா நிறைய வாட்சஸ்லாம் விற்பாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச், அந்த வாட்சுக்கு தேவையான அசசரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா வாங்குவாங்க. அதனால் நானும் பார்த்தீங்கன்னா சும்மா எல்லாமே வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு நெக்ஸ்ட் கடைக்கு மூவ் ஆகிட்டேன். நெக்ஸ்ட் கடையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்தது. என்னன்னு பார்த்தா புதுசாக பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்டர், ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் விற்றுந்தாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களே ஆடியோலாம் போட்டு டெஸ்ட் பண்ணி பாட்டுலாம் போட்டு காட்டுறாங்க. அதுவும் இல்லாமல் ரேட்டும் கம்மியாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கர், ஹோம் தேட்டர்லாம் வாங்கணும்னா தாராளமாக வாங்கலாம், கம்மி ப்ரைஸில் வாங்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயர் மவுஸாக இருந்தது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச கம்பெனி காலி பண்ணுறதுலேருந்து எடுத்துன்னு வந்திருக்காங்க போல. ஏன்னா ஒயர் மவுஸு, கீபோர்டு எல்லாமே நிறையா இருந்தது. நாங்களும் சும்மா பார்த்துட்டு எல்லாமே பார்த்தோம். மோஸ்ட்டாக பல்லாவரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பழைய பொருளாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து கீபோர்டு நிறையா இருந்திருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கீபோர்டெலாம் பார்த்துட்டு எங்கள் செக்ஷனுக்கு போயிட்டோம். நாங்கள் மோஸ்ட்டாக ஒரு ரெண்டு ஃபோன் வாங்கலான்னு வந்தோம். சப்போஸ் நீங்கள் ஃபோன்லாம் கடையில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா இங்கே வந்து ஃபோன்லாம் வந்து ஸ்பேர்லாம் தாராளமாக வாங்கலாம். ஏன்னா ஃபோனுக்கான மதர் போர்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். மோஸ்ட்டாக ஃபோனில் இருக்க டிஸ்பிளே, சைடு பேனலு, பேட்ரி அது மட்டும் தான் டேமேஜாக இருக்கும். நானும் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபோன்லாம் பார்த்தேன். பட் எனக்கு ரெண்டு ஃபோன் வேணும். அதனால் ரெண்டு ஃபோனை மட்டும் சர்ச் பண்ணி நான் வாங்கிட்டேன். மோஸ்ட்டாக ரேட்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பார்த்து நீங்கள் தான் கம்மி பண்ணி வாங்கணும். அதனால் ட்ரே ஃபுல்லாக இருக்க ஃபோன்லாம் சர்ச் பண்ணி நல்ல ஃபோனாக வாங்கிட்டேன். மோஸ்ட்டாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஐஃபோன் தான் வாங்க வருவாங்க. ஐஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கும். பட் ஆனால் ஸ்பேர் தான் இருக்கும். பட் ஆனால் ஐஃபோனும் வாங்கி எதுவும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதில் லாக்கெலாம் இருந்ததுன்னா எடுக்கக்கூட முடியாது. அதுக்கு வேறு எதனா காசு கட்டி மோஸ்ட்டாக வந்து ஐஃபோன் எடுத்தால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அதனால் நானும் பார்த்தீங்கன்னா ஐஃபோன்லாம் எந்த கண்டிஷனில் இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் பீஸாக தான் இருந்தது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஃபோன் எக்ஸ் இருந்தது. நிறையா எல்லாமே டேமேஜ் தான் இருந்தது. அது கீழே பார்த்தீங்கன்னா ஐஃபோன் டுவெல் இருந்தது. எனக்கே ஒரே ஷாக் ஆகிட்டேன். ஐஃபோனை பார்த்தீங்கன்னா எப்படிலாம் நொறுக்கி உடைக்க முடியுமோ அப்படி உடச்சி வச்சுருக்காங்க. டிஸ்பிளே, பின்னாடி பேனல் எல்லாமே டேமேஜ். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அதில் இருக்க மதர் போர்டு எதனா ஸ்பேர் மட்டும்தான் பார்க்கலாம். அடுத்த கடையில் பார்த்தீங்கன்னா அந்த மைக் அந்த மிக்ஸ் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆடியோலாம் போ திருவிழாலாம் யூஸ் பண்ணுவாங்க பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா புதுசாகவே இருந்தது. பட் ஒர்க் ஆகுமான்லாம் தெரியல. சரி நம்மளுக்கு எதுக்கு இந்த செக்ஷன்லாம்னு சொல்லிட்டு அங்கே இருக்க கடையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் பார்த்தா கேமரா, வாட்சஸ்லாம் இருந்தது. சரி ரேட்லாம் கொஞ்சம் நல்லா அதிகமாகவே சொன்னாங்க. சரி நம்மளுக்கு இதெல்லாம் சப்போஸ் வேணான்னு சொல்லிட்டு அடுத்த கடைக்கு மூவ் ஆகிட்டோம். பட் ஆனால் இது கொஞ்சம் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. அதனால நானும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் எல்லாமே சவுண்டு எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தா கொஞ்சம் நல்லாவே இருந்தது. சப்போஸ் உங்களுக்கு இதை பற்றி தெரியும்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். மோஸ்ட்டாக நம்ம பல்லாவரம் சந்தைக்கு வந்தாலே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் பார்ப்போம். இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரும் நல்லா தான் இருந்தது. ரேட்டும் கேட்டால் நூறுரூவா தான் சொன்னார். பட் ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா ஏதோ ஸ்பீக்கர்லாம் ஆடுது.
பட் ஆனால் எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. பட் ஆனால் நாங்களும் ஒரு எண்பது ரூபாய்க்கு கேட்டு பார்த்தோம், கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. சரி, பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய ரிமோட்டாக இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரோன் இருந்தது. பட் ஆனால் இதுக்கு ரிமோட் இருந்திருந்தால் கொஞ்சம் ரொம்பவே நல்லா இருந்தது, தாராளமாக வாங்கிட்டு இருக்கலாம். பட் இந்த ட்ரோனும் பார்த்தீங்கன்னா மதர் போர்டு உள்ளே இருக்க மதர் போர்டெலாம் நல்லாயிருக்கும், மோட்டர்லாம் கொஞ்சம் பெனிஃபிட் தான். பட் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ரிமோட் இல்லை, அதனால் நானும் சும்மா பார்த்துட்டு அங்கேயே வச்சுட்டேன். அடுத்த கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு சோனி ஹோம் தேட்ரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு கேட்டால் மூணாயிரரூவா சொன்னார். பட் இதில் பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் எல்லாமே இருந்தது, செட்டாகவே இருந்தது. பட் ஆனால் இது எனக்கு தெரிஞ்ச பழைய மாடல், ஏன்னா சிடி போட்டு வரும் பாருங்க, அந்த செட்டப்பில் இருந்தது. அஞ்சு ஸ்பீக்கரு, ஒரு சப் ஊஃபரு, அந்த சிடி இருந்தது. அதெல்லாம் சரின்னு முடிச்சுட்டு அடுத்த கடைக்கு வந்தோம். அடுத்த கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏர்பாட்ஸு. பட் என்கிட்ட ஒரு ஏர்பாட்ஸ் இருந்தது. அந்த ஏர்பாட்ஸில் கொஞ்சம் ஏதோ ஃபால்ட்டாக இருந்தது. அதுக்காக என்னோடய ஏர்பாட்ஸ் மாடலில் எதனா ஏர்பாட்ஸ் இருக்கான்ட்டு அதையும் சர்ச் பண்ணி பார்த்தேன். பக்கத்துலேயே நிறையா மோடம்லாம் இருந்தது, ஏர்டெல் மோடம், ஜியோ மோடமு நிறையா இருந்ததுங்க. எதுவுமே எனக்கு கொஞ்சம் வாங்க பிடிக்கல. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறையா வாங்கி வாங்கி வீணாக்கிட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையானது மட்டும் வாங்கிட்டேன். மோஸ்ட்டாக வாட்சஸ் அதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் சும்மா உங்களுக்காக காட்டுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான திங்ஸு கிடச்சிது. நானும் ரொம்ப நாளாக ஒரு ரிங் லைட்டு வாங்கணும்னு பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு இந்த ring light Digitek ring light ரொம்பவே நல்லா இருந்தது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா தான் சொன்னார். தாராளமாக வாங்கிட்டேன். அவரே போட்டு செக் பண்ணி காட்டினார். அடுத்த கடையில் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த சோலார் பேனலுக்கான லைட்டு, வீட்டுக்கான டெக்கரேஷன்லாம் லைட் இருக்கும்ல, அந்த லைட்டு, டியூப் லைட்டு எல்லாமே விற்றுருந்தாங்க. பட் எல்லாமே சோலார் பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வெயிலில் அந்த லைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருந்தது. ஆனால் ரேட்டு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு அடுத்த கடைக்கு மூவ் ஆகிட்டோம். அடுத்த கடையில் நான் சொன்ன மாரி பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் பல்லாவரம் சந்தையில் நிறையா பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்ரு தான் இருக்கும். நிறையா ஹோம் தேட்டரை பார்த்தோம். என் கூட வந்தவரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம் தேட்டரும் வாங்கிட்டார். அடுத்தது வீட்டுக்கு தேவையானது கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் பார்த்தோம். நிறையா பார்த்தீங்கன்னா அந்த நிறைய எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் தான் இருந்தது. அந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். நீங்கள் பல்லாவரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய திங்ஸை பாருங்கள், உங்களுக்கு தேவையானதெல்லாம் நிறையா இருக்கும். வாங்கிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு பல்லாவரம் சந்தைக்கு வர முடியலன்னா நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான திங்ஸை நாங்கள் கொரியர் பண்ணுறோம். உங்களுக்கு வர முடியலன்னா சொல்லுங்கள், என்ன திங்ஸ் வேணுமோ அதை தாராளமாக நாங்கள் வாங்கி உங்களுக்காக அனுப்புகிறோம். இதுக்கப்புறம் பல்லாவரம் சந்தைக்கு எப்போ போவோன்னு தெரியல, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுறேங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.